அதே போல தமிழ்நாட்டுக்கு இப்ப தேர்தல் வந்தோடனே வாரத்துக்கு நாலு தடவை வராரு பிரதமர், இல்லையா? தமிழ்நாட்டிலேயே தங்கிட போறாரான்னு தெரியல, அந்த அளவுக்கு தமிழ்நாட்டுக்கு வந்துகிட்டே இருக்காரு. ஆனால் இங்கே மக்கள் பாதிக்கப்பட்ட போது சென்னையிலும் தூத்துக்குடியிலும் திருநெல்வேலியிலும் வெள்ளம் வந்த போது இதே பிரதமர் எங்க போயிருந்தார்? வந்தாரா? எப்படி இருக்கீங்கன்னு கேட்டாரா? ஏதாவது உதவி வேண்டுமா என்று அந்த உதவிக்கரத்தை நீட்டினாரா? இல்லை. இரண்டு அமைச்சர்கள் அனுப்பினார். அந்த ரெண்டு அமைச்சர்களும் வந்து சுத்தி பார்த்துட்டு கிளம்பி போயிட்டாங்க. கிளம்பி போயிட்டு இன்னைக்கு வரைக்கும் ஒரு ரூபா வெள்ள நிவாரண நிதியாக தமிழ்நாட்டுக்கு வழங்கப்படவில்லை. லட்சம் ரூபாய் இந்த நாட்டிலேயே முதல் முறையாக ஒரு மாநில அரசு வழங்குகிறது என்றால் அது நம்முடைய தளபதி அவர்களுடைய அரசு தான். நாலாயிரம் நாலு லட்சம் ரூபாய் பாதிக்கப்பட்ட வீடுகளுக்கு வழங்கப்பட்டது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறாயிரம் ரூபாய், விவசாயிகளுக்கு. அதே போல ஆடு மாடு வெள்ளத்திலே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கு நிவாரணம் வழங்கப்பட்டது என்று அத்தனை பேருக்கும் நீங்க ஒன்றிய அரசாங்கமாக இருக்கலாம், இந்த நாட்டையே ஆளக்கூடிய அரசாங்கமாக இருந்தலாம் இருக்கலாம், ஆனால் என்னுடைய மக்களுக்கு அரணாக பாதுகாப்பாக நான் நிற்பேன் என்று நின்ற ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. ஒன்றிய அரசாங்கம் என்ன செய்து இங்க இருக்கக்கூடிய வரி பணத்தெல்லாம் அள்ளி எடுத்துக்கிட்டு போறாங்க. எடுத்துட்டு போய் நம்ம கொடுக்குற ஒரு ரூபாய்க்கு அவங்க திருப்பி என்ன கொடுக்குறாங்க? இருபத்தி ஆறு பைசா. ஆனா இதே ஒன்றிய அரசாங்கம் உத்தரப்பிரதேசத்துல இருந்து வாங்கக்கூடிய ஒரு ரூபாய்க்கு திருப்பி என்ன கொடுக்குறாங்க? ரெண்டு ரூபாய் ரெண்டு பைசா. இது ஓர வஞ்சனையா இல்லையா? எந்த நியாயம் இருக்கிறது? இப்படி தமிழ்நாட்டை தென் மாநிலங்களை தொடர்ந்து வஞ்சித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிஜேபி ஆட்சியில் இல்லாத மாநிலங்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆட்சி, எல்லாரையும் தொழிலாளர்களுக்கு எதிராக சட்டங்கள் என்று மக்கள் விரோத போக்கையே தொடர்ந்து கடைபிடித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆட்சி ஒன்றியத்திலே நடக்கக்கூடிய பாஜக ஆட்சி.
அதுல வேற ஒரு கவர்னர் ரவி பல தத்துவங்களை வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக தமிழ்நாட்டிலேயே பேசுவார். திடீர்னு கேட்பார், ஏன் தமிழ்நாட்டை தமிழ்நாடுன்னு சொல்றீங்க, வேற என்ன சொல்றது, தமிழகம்னு சொல்லுங்கன்னு எங்கிருந்தோ வந்து தமிழ் படிக்க தெரியாத ஒருவர் நமக்கு சொல்லுகிறார். சட்டமன்றத்துக்கு போவார், ஆளுநர் உரையை படிப்பதற்கு, அங்க போயிட்டு படிக்க மாட்டார், வாக் அவுட் பண்ணிடுவார். இப்படி ஒரு ஆளுநர், நம்முடைய அமைச்சர், முதலமைச்சர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் ஒருத்தர் அமைச்சராக்க வேண்டும், அவருடைய அண்ணன் பொன்முடி அவர்களை மீண்டும் அமைச்சரவையிலே சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லும் பொழுது நான் பண்ண மாட்டேன். அவருக்கு என்ன நினைப்புன்னா, வானளாவிய அதிகாரம் இருக்கக்கூடிய ஒருவர் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம், ஆட்டுக்கு தாடி எதுக்கு, நாட்டுக்கு ஆளுநர் எதுக்குன்னு. அதை புரிஞ்சுக்காம அவரு நான் செய்ய மாட்டேன் செய்ய மாட்டேன்னாரு. இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல அவரையே வச்சு செஞ்சுட்டாங்க. இப்படி நாட்டுடைய சட்டங்களுக்கு கூட மரியாதை இல்லாமல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி தான் பாஜக. அந்த கட்சியை, மக்களை பிரித்தாளக்கூடிய கட்சியை, சாதாரண சாமானிய மக்களை பத்தி கவலையே படாத அந்த கட்சியை ஆட்சி பொறுப்பிலிருந்து வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய நாள் நெருங்கி கொண்டிருக்கிறது என்பதை நாம் உணர வேண்டும்.